Welcome to Voice of Florindians.
Welcome.
ரொம்ப ஆனந்தமா இருக்க போலயே.
Welcome to great Kirikalan magic show.
உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க போறேன் இன்னைக்கு.
ஏன்?
கெடுத்து குட்டி சிவராக்கி உன்னை வந்து மருந்து குடிக்க விட போறேன்.
அப்படி என்ன பண்ண போறீங்க? பாப்போம்.
சந்தோஷத்தை கெடுத்து விட்டு
சரி, இன்னைக்கு என்ன இலவு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஏன்டா நீ கொண்டு வந்தா நியூஸ், நான் கொண்டு வந்தா இலவு கொண்டு வரேன் கேக்குறீங்க.
ஆஹா.
அப்ப என்ன நீ என்ன என்ன மனநிலையில வச்சிருக்கீங்க? அப்ப நாங்க இலவு தான் இழுத்துட்டு வருவோமா?
பின்ன?
நம்ம இன்னைக்கு வழக்கமா யாரை பத்தி புரணி பேசிக்கிறோம், இந்த மாதிரி இன்னைக்கு யாரை பத்தி புரணி பேச போறோம்? நமக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அ.
அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் அந்த அரசியல் களம் என்ன ஆக போகுது, தம் கட்டி எதை பத்தி பேசுறேன்னு நினைச்சிட்டு இருந்தாலும் தினம் தாவே கலந்து
கடவுளா பார்த்து குடுத்த ஒரு புண்ணியம் விஜய் அண்ணன் இருக்காரு.
நம்ம பொழப்பு பொழைக்க அண்ணாவின் விழுதுகளும் அண்ணாவின் குழந்தைகளும் அண்ணாவின் திரும்ப சொல்லுங்க, ஏன்னா கண்டினியூ சொன்னா பீப் போட முடியாதுல்ல, அதுக்கு தான்.
ம். ஓகே.
இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அரசியலை பார்ப்போம், அப்புறம் வந்து அவன் வண்ண காமெடியில பார்ப்போம்.
ஓகே. இல்ல, அவங்க பண்றதே அரசியல் காமெடி தான்.
அரசியலும்
அது என்ன அவைங்க அரசியல் பண்றாய்ங்கன்னு வேற.
இல்லடா, அவங்களுடைய ஏதாவது பேச விடு அப்பா, என்ன பேச விடுப்பா.
ஓ! சரி, ஓகே. சரி விடுங்க.
அந்த மாதிரி அரசியல் காமெடி ஃபர்ஸ்ட் அரசியல் பண்றாங்க, அடுத்து காமெடியில என்னென்ன பண்றாங்க பார்த்தா, அரசியல்ல வந்து ஆதவ் வந்து மீட்டிங் எல்லாம் போட்டு நம்ம மீட்டிங் போட்டாங்க, என்ன இப்பெல்லாம் என்னென்ன பேசுனா பாத்துக்கிறது, எங்க போட்டாங்க ஏது போட்டாங்க என்ன மாதிரி கத்துங்கண்ணா அப்படின்ட்டு ஆதவ் என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அவருடைய பேச்சுல என்ன தெரியுது, என்ன இந்த இது என்ன ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் திமுக கூட கூட்டணி இருக்கிற காங்கிரஸை பார்த்து உங்களுக்கு அங்க மதிப்பு இல்ல, மரியாதை இல்ல, சரியா உங்களை நடத்தல, சின்ன பிள்ளை மாதிரி ட்ரீட் பண்றாங்க, உங்களுக்கு உங்களை மாதிரி ஒரு எவ்வளவு பெரிய கட்சிக்கு 25 சீட்டு தான் கொடுக்குறேங்கிறாங்க, நீங்க எப்படி அங்க போய் இருக்கலாம்?
சரி பேசுங்க. ம். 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 உனக்கு என்ன வலிக்குதுன்னு காங்கிரஸ் கேட்டாங்களா கேட்கலையா?
அவங்க என்னங்கிறாங்க தெரியுமா, எனக்கு சவாஸ் இல்ல, ரொம்ப நாளா கூட்டணி கெஞ்சிக்கிருக்காங்க, எல்லா பக்கமும் கெஞ்சி பார்த்தாங்க வரல, இப்ப ஆதவ் மேடையில ஏறி நின்னுட்டு எனக்கு கூட்டணிக்கு கேக்குறாரு,
ஆ. ஆ. பிச்சை எடுத்து பார்த்தாய்ங்க. இப்ப புரணி பேசி பார்க்கறாய்ங்க.
பேசி பாக்குறாங்க, உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல ஏன் இருக்கீங்க, நான் எனக்கு மரியாதை இல்லாத இடத்த விட்டு நான் வந்துட்டேன்ல.
ம்.
ஆதவ் என்ன சார், என்ன என் தலைவன் அப்படி பேசுற, என் தலைவனா திடீர்னு வந்து அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரு, ரூமு காலி வந்துட்டு ஓடுவோம்ல, அது மாதிரி பைக்கெட்லாம் தூக்கிட்டு ஓடிட்டு ஒரு 3 மாசம் டைம் கொடுத்தாங்க.
ஆ. சரி, சரி. ம்.
அந்த டைம் கூட எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம பதவியில இருந்து நானே என்னை வந்து
ராஜினாமா செய்கிறேன்.
அதான் நானே என்னை வந்து பெருமைப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாவேக்கால போய் ஆதவ் வந்து சேர்ந்துட்டாரு.
ம். ம்.
இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ராஜ்மோகன் ஒரு பக்கெட்டு. ஆனா ஆதவ் வந்து ஒரு எலெக்ஷனுடைய அது என்னதுடா ஏதோ பண்ணுவாங்களே எலெக்ஷனுக்கு,
கருத்து கணிப்பாளரா?
என்னமோ பண்ணுவாங்க, அது என்னது அனலிஸ்டா ஏதோ சொல்லி ஏதோ தமிழ்நாடு எலெக்ஷனையும் பரட்டி போற மாதிரி உலகத்திலேயே ஒரு கட்சி ஆரம்பிச்சு இதுலயும் பங்கு, அதுலயும் பங்கு, வீட்லயும் பங்கு, நாட்டிலையும் பங்கு எல்லாம் சொல்லியும்.
ஆ. ம். இதுலயும் பங்கு. அதாவது எப்படி வந்து இந்த வீட்ல ஒரு குழந்தை பொறந்துச்சுன்னா, இந்த குழந்தைய இப்படிலாம் வளர்க்கணும்னு ஒரு 10 பேர் சொல்லுவாய்ங்கல்ல.
ஆமா,
அந்த மாரி இவன் ஒருத்தன் என்னமோ உலகத்திலேயே ஒருத்தன் தான் கட்சிக்கு வந்து கட்சினா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்ற மாரி ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கேன்.
நியாயமான கருத்து.
ம்.
டாக்டர் இன்ஜினியர் ஆகணுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு கடைசி என்ன சொன்னாங்க, நீங்க உள்ள வாங்க, அதிகாரத்திலையும் பங்கு, ஆட்சியிலையும் பங்கு, என்னன்னா ஜெயிச்சுட்டோம்னா அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ. நான் தான் போன வாட்டியே சொல்லிட்டேன், நீ பிச்சை எடுத்து பார்த்துட்ட, எவனும் போட மாட்டேங்கிறான், மூடிட்டு போய் உன் எலெக்ஷன் வேலையை மட்டும் பாருன்றேன்.
இப்ப என்ன ஆகுறாங்க, கூட்டணிக்கு யாரும் வரல. இப்ப அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனாலதான் Seeman லாம் ரொம்ப நாளா வந்து தனித்து நிக்கிறோம்.
தனித்து நிக்கிறோம், அவ்வளவுதான்.
தனி பெருமையாண்மையாக நான் வெற்றி பெற்று ஜெயிச்சு நிலை நாட்டுவேன் அப்படின்னு.
அப்படி இல்லை, வென்றால் முயற்சி, தோற்றால் பயிற்சி. அவர் இப்ப வரைக்கும் ஒரு 2015ல இருந்து பயிற்சி எடுத்துட்டு தான் இருக்காரு.
இனிமேலும் பயிற்சி தான் எடுக்க போறாரா?
அது அவரு கையில தான் இருக்கு, தெரியல.
புஸ்தகம் படிப்பாரா? எனக்கு இப்படி இப்படி ஆட்டுவாரா?
இல்ல இப்படி இல்ல, நேத்து ஒரு வீடியோ பார்த்தனே, இப்படி போட்டு இப்படி போட்டு.
அவரு கடுப்பாயிட்டாரு. அவர் கட்சி மீட்டிங்ல வந்து லைட்டா அவரும் புரணி வச்சுக்கிறாரு, கட்சிக்காரங்க லைட்டா வச்சுருக்காரு. உங்க புட்டு போயிருவீங்களா, கொண்டு விடுவேன், நீங்க போனா ஆள் கூட்டி வரணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியில எவன் எல்லாம் பெருசா வளர்ந்துட்டு இருக்கானோ அவன் அப்புறம் இப்ப அதுல வேற ஒரு புதுசா கிளப்பியிருக்காங்க. சாட்டைக்கு மேலேயே பொறாம போறாரு. சரி, இவரு என்னைய விட அவன் நிறைய காசு பாக்குறான். யூடியூப்ல வந்து அதிகமாயிருச்சு, சாட்டைக்கான ஃபேன்ஸ் அதிகமாயிருச்சு.
ஃபேன் பேஸ் வந்து அதிகமாகறாங்க. நம்ம கட்சி இல்லாம மத்த கட்சியில இருந்தெல்லாம் வேற அதிகமாகறாங்க.
சாட்டை என்னைக்குனாலும் நல்ல நல்ல பரிசை பார்த்தா சாட்டை பாஸ் ஆயிருவாருங்கிற அளவுல சாட்டையை பேசிட்டு இருக்காங்க.
ம்.
சாட்டை தான் எங்க போனாலும் போய் சரி ரைட்டு, இதை அப்புறம் பேசுவோம்.
ஆ.
இதெல்லாம் தவெகல வந்து ஆதவ் அர்ஜுனா தன்னை தானே வந்து தன்னை தானே புகழ்ந்து பேசிட்டு எப்படியாவது காங்கிரஸ் வந்து வந்துருங்க, மரியாதை இடத்துல வாழக்கூடாது, மரியாதை புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு வர்றதுதான் அழகு அப்படின்ட்டு கள்ள புருஷங்க பேசுற மாதிரி என்னமோ போய் பின்னாடி கேட்டு பார்த்தாங்க, முன்னாடி கேட்டு பார்த்தாங்க, எல்லாம் ரைட்.
ம். ம். ம்.
இது ஒரு பக்கெட் இருந்தாலும்
இதுல இன்னொன்னு லூஸ் மோகன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க தலைவர் ரேம்ப் வாக்க பார்த்து இன்னைக்கு இருக்க தலைவர்கள் வந்து ரேம்ப் வாக் பண்றாங்க அப்படின்னு இருக்காரு.
இது விஜயை பார்த்து சிஎம் ரேம்ப் பண்ணாரா?
அப்படி அப்படின்னு புரணி பேசுறாராம். அதே வாடகை தான்.
இல்ல, அவரு 2021லயே அவங்க டிஎம்கேல போட்டாங்கல்ல.
2021லயே வந்து தமிழ்நாட்டுல ரேம்ப் போட்டது அவங்க தான். அது தெரியாம அந்த தற்கூரி வேற பேசிட்டு கிடக்குறான்.
ரேம்ப் ரொம்ப வருஷமா போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
ரேம்ப் வந்து அன்னையில இருந்து ரேம்ப் போட்டு தான் இருக்காங்க. ரேம்ப் வாக்குங்கிறது இங்க இல்ல, உலகம் பூரா நடந்துகிட்டு இருக்கு.
<laughs> ம். இல்ல இல்ல, அரசியல்ல சொல்லுவோம்.
விஜய் என்ன அரசியல்ல நீங்க 21லயே போட்டாங்களே.
இருந்தாலும் வந்து இவங்க தலைவரை பார்த்து தான் போட்டாங்களாம். ஏதோ வந்து இது வந்து அதே வாடகை ட்ரெஸ் தான், மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னது?
இப்ப நம்ம சொல்லலாம், Edappadi யை பார்த்தேன் பஸ் வாடகைக்கு எடுத்தாரு, Edappadi யை பார்த்தேன் பஸ் பிளான் பண்ணாரு, அவரை பார்த்து ஒரு ஊர்ல பெருமை பேசினாங்க. எவ்வளவு அவர் சொல்ற பத்தி எவ்வளவு செய்யலாம்.
ம். எவ்வளவோ சொல்லலாம், இருந்தாலும் <laughs>
கில்லி படம் அங்கிருந்து ரீமேக் பண்ணாங்க, கில்லி படம் ரீமேக் பண்ணாங்க, ரீமேக் படமா தான் நடிக்கிறா அப்படி. இதெல்லாம் இதுல இப்ப கூட ரீமேக் தானே கடைசியா.
கடைசியா கேசரி கிண்டி வைக்கிறாங்க.
உலகத்திலே இல்லடா, உலகத்திலே ரீமேக் படத்துக்கு கேஸ் வாங்கி சுத்திக்கி இருக்குவீங்க இவங்க தான்.
மானம் கெட்டவங்க.
சரி, மானம் கட்டுவீங்க.
நீங்க வந்து அவரை பத்தி பேசலாமா? ஓகே.
சரி, அடுத்து இதை விட்டுருவோம்.
ம்.
இதுக்கு அது கேசரி கடைசி வருவோம்.
ஓகே.
அடுத்து செங்கோட்டையன் பாத்தீங்க அப்படின்னா செம ஃபன்னா போயிட்டு இருக்கு செங்கோட்டையனோட தான்.
சின்ன அவரோட ஏஜ்களை தாண்டி அவர் ஃபன் பண்ணிட்டு இருக்காரு.
பாவத்தை அந்த மனுஷனை தோல்ல கைய போட்டு அந்த மாவட்ட செயலாளர் போட்டு உருட்டின மெருகி.
இந்த கல்யாண வீட்டுல எல்லாம் வந்து ரோலிங் கேமரா ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, எல்லாம் போய் நின்னுட்டு சுத்திட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி
ஆமா, இல்ல இல்ல, ஒரு அமைச்சர் தோல்ல மாவட்ட செயலாளர், பழைய அமைச்சர் என்னதான் அவர் போய் கட்சியில மானபங்கப்படுத்தப்பட்டாலும் ஒரு அமைச்சர்டா, டேய் அவர் எங்க இதுல என்னது, டேய் அவர் எம்எல்ஏடா,
அவர் ஒரு, அதாவது மொத்த அதிமுகலயே இப்போதைக்கு இருக்கிறதுல மூத்த தலைவர் அந்த தான்.
எம்எல்ஏடா, அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க ரோபோ சங்கர கேட்பாங்கல்ல, எம்எல்ஏடா அவரு
<laughs> அந்த மாதிரிதான். டேய் அவரு செங்கோட்டையன்றா, அந்த ஆள் என்னடா பண்றீங்கன்ற மாதிரி.
பண்ணி அந்த தோல்ல கைய போட்டு அந்த ஆளு வந்துட்டு சும்மானு இல்லாம நாங்க இதுக்காக தான் என் கட்சி தலைவர் வந்தாதான் மாற்றம் கிடைக்கும் அது இதுன்னு பாவம் அவருனால முடியிற வரைக்கும் பேசுறாரு.
ம். <laughs> ம்.
ஜனநாயகம் நிறுத்தப்பட்டாலும் கவலை இல்லை, ஜனநாயகத்தை காப்பதற்கு ஒரு தலைவர் வந்திருக்கிறார்.
இங்கிட்டு பார்த்தா அதிமுக செல்லூர் ராஜு என்னன்ட்டாரு, 80 வயசு ஆகி போச்சு அந்த கிழவனுக்கு, வேற என்ன வேலை, இவங்களோட போய் அந்த ஆள் மரியாதை சின்ன பையன் கூட சேர்த்து சுத்தி பா.
ம். ஆ. ஏன் செல்லூரா இருக்கு எவ்வளவா?
அவர் என்னங்கிறாரு, ஏன் நீ மரியாதையை விட்டு அப்படி திரியிற, ஒண்ணு கட்சிக்கு அடங்கி போயிருந்தா Edappadi பேசாம வச்சுக்குவார்ல, நீ ஏன் கட்சிக்கு அடங்காம வாய் வச்சு வந்தானே Edappadi கழட்டி விட்டாரு, நாங்களே Edappadi வச்சு பின்னிட்டு பேச்ச கேட்டு பேசாம செவனேன்னு இருக்கோம்ல, அதை ஏன் நீ செய்ய மாட்டேங்கிற, அறிவாளியா தான் நீ அதை செஞ்சிருக்கணும்ல, இத்தனைக்கு நீங்க ஒரே கம்யூனிட்டி வேற, ஃப்ரெண்ட்ஷிப்பா போயிருக்க பங்காளி பங்காளி, அப்ப நீ வந்து பேசிக்கணும்ல, அப்புறம் நீங்க பேசிக்காம நாங்க அப்படித்தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி போய் எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிறீங்களே, விஜய்க்கும் எம்ஜிஆருக்கு என்னடா சம்பந்தம் இருக்குன்னு செல்லூர் ராஜு இவங்களுக்கு சரியான ஆளு செல்லூர் ராஜு தான்.
ஆ. ம். ஆ. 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 அங்காளி பங்காளி. ம். ம். அது செல்லூர் ராஜு தான்.
இனிமேல் இந்த ஆள் கிழமை இந்த செங்கோட்டையனுக்கு வயசு என்னங்க? இனிமேல் இவர் போய் எந்த நாட்டில் போய் என்னத்தை போராடி என்னத்தை விஜயை கொண்டு வந்து இப்படிப்பட்ட ஆளெல்லாம் இவெல்லாம் என்ன செஞ்சு இவெல்லாம் தூய்மையின் பிறப்பிடமா? ஏப்பா நீ அங்கேயே அவங்க ஏத்துக்கிற மாட்டேன்றாங்க, நீ கிழவன் நீ பேசாம இருயா அப்படின்னு தள்ளி விட்டுட்டு போயிடறாங்க. வாங்க கிழவன் என்ன பேசுனா சரி.
ம்.
உங்களுக்கு ஏத்த பீசுறாங்கிற மாதிரி செல்லூர் ராஜு கேளுங்க, ஏய் அப்படின்ட்டு போயிடுவார்.
அங்க போய் சண்டை போடுங்கடா. ம்.
அந்த நல்ல மனுஷன், அந்த ஆள் நல்ல மனுஷன் போயிட்டு, ஏன்னா விஜய் ஒரு ஆளுன்னு விஜயை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, எத்தனை எம்ஜிஆர் வேணும், ஒரு எம்ஜிஆர் தான்டா, இலை அவன் தான்டா எனக்கு மூத்த மையங்கிற மாதிரி செல்லூர் ராஜு இன்னைக்கு காரி துப்பாத குறையா செங்கோட்டையனை பார்த்து, அதுக்கப்புறம் கடைசியா எல்லாம் திட்டிவிட்டு செங்கோட்டையனை பார்த்து, என்னதான் இருந்தாலும் அவர் எங்க கட்சிக்காரரு, நாங்க என்ன பண்றது, போய் தொலைஞ்சிட்டாரு,
டேய் நீ ஆ. கிழிச்சு விட்டாரு. ஆ. இன்னும் அம்மா படத்த வேற பேக்கெட்ல இருந்து எடுக்காமலே இருக்காரு.
இல்ல டிசீஸ் வேற வாங்கிட்டாங்க, இந்த இதுல சொல்லுவாங்கல்ல, என்ன பண்றது நம்ம பயிராயிட்டான், டிசீஸ் வாங்கிட்டான், வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா ரூமை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோங்க ஒரு மாதிரி.
<laughs>
இன்னைக்கு பாவம் செங்கோட்டையனோட நிலைமை படும் மோசம்.
படு மோசமாக இருக்கு.
அது தோல்ல கைய போடுறாங்க, உருட்டுறாங்க, காலை மிதிக்கிறாங்க,
இன்னொன்னு அவரு பாவம் பிரஸ் மீட்டுக்கு மைக்க நீட்டுறாய்ங்க. விசில் அடிச்சு சாவடிக்கிறாய்ங்க. அவருனால பேசக்கூட முடியல பிரஸ்.
பாவத்தை அது டென்ஷன் ஆகி போயிட்டாருன்னு ஒரு மீன் போட்டிருக்காங்க பாலிமர்ல கார்டு. டென்ஷன் ஆகி விசிலை பார்த்து டென்ஷன் ஆனா பெரியவர்களுக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னது யாருக்கு அடிக்காதீங்க, எனக்கு தாண்டா அடிக்காதீங்கன்னு சொன்னேன், நான் பெரியவர்ரா பாவா, நீ நகரு பாவா, நம்ம புள்ள பாவா.
ஆ, செங்கோட்டையன். <laughs> ஆ. நீ எங்கள்ட்டயே இப்படி அடிக்கிறியே, நாளைக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கே அவன் காதுக்கு பக்கத்துலயே போய் இப்படி ஊதி செத்தானா எவன்டா பாப்பான்?
அப்படி கிடையாது, ஊதி ஆகுனா செத்தா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கு கண்டுபிடிச்சுக்கலாம், நம்ம கண்டுபிடிக்கிறது தான் கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கோ அவங்களுக்கு போய் ஊதுங்க அப்படின்னு கண்டுபிடிக்க தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
அடுத்து பார்த்தா அப்படின்னா ஜனநாயகன் காமெடி, பெரிய காமெடி.
ம்.
ஒரு ரீமேக் படத்தை எடுத்து கிண்டின கேசரியை திரும்ப மேற்கொண்டு நெய்யை ஊத்தி கெட்டியான கேசரியை லூசாக்கும் கிண்டி கேசரி கெட்டியாயிருச்சு, திங்க முடியாத அளவுக்கு ஆயிருச்சு.
ஆ. ஓகே. சரி, இப்ப என்ன விஷயம் அத சொல்லுங்க. என்னாச்சு? ஓகே.
இது எப்படி சொல்றது, நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தணிக்கை குழுட்ட போனாங்க, அப்புறம் இவங்க போய் கோர்ட்டு போனாங்க, தணிக்கை குழு அங்க போனாங்க, இவன் இங்கே வந்தான், எல்லாம் மாத்தி கோர்ட்டுக்கு போவா, இவன் மேல் முறையீடு, அது முறையீடு, இது முறையீடு, அப்புறம் பராசக்தியோட கிளாஸ் விட வேணாம்னு சொல்லி வாவாத்தியாரோட கிளாஸ் விட்டாங்க பராசக்திய. சரி ரைட்டு, இப்படி எல்லாம் போக கடைசியை இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. திரும்ப தணிக்கை குழுட்டே போயிருவோம், கோர்ட்டு போனா கேஸ் வரதுக்கு ரொம்ப நாள் ஆகுது, வடக்கு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, காலில் விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை குழுட்ட சொல்லியிருக்காங்க.
ம். திரும்ப போய் கால்ல விழுந்துருவோம். ம்.
அவங்க இதைத்தானே
நீ ஃபர்ஸ்டே பண்ணியிருந்தா தணிக்கை குழு ஏன் வந்து உனக்கு லேட் பண்ணியிருக்க போறான்?
அவன் ஒரு 20 சீனை தூக்க சொல்லியிருக்கான், பராசக்தியில தூக்க சொன்னாங்க, தூக்குனாங்க, விட்டுட்டாங்க.
ஆ. வுட்டாய்ங்க. அவ்வளவுதான்.
அவங்களுக்கு தேவை என்ன, நார்த்துல எங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது, தூக்கு இல்ல மியூட் போடு, மியூட் போட்டு நீ போட்டுக்க, அவங்க சொன்ன சீனை தூக்க சொல்லுங்க.
ம். ஆ. நீ என்ன பண்ற? இப்ப அவன எதிர்த்துட்டு கோர்ட்டுக்கு போற. அப்ப அவன் ஈகோ சும்மா இருக்குமா?
சொரண்டி ஓ நீ கோர்ட்டுக்கு எங்ககிட்டயே வந்து அந்த மீம்ஸ் வரும்ல, ஏன்டா உனக்கு கஷ்டம் கொடுக்குறது நான் தான், எங்க வந்து காப்பாத்துங்கிறீங்கிற மாதிரி விஜயை வந்துட்டு போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ. நான் தான். நீ எங்கிட்டயே வந்து பண்றியா?
இந்த தணிக்கை குழுவை பார்த்துட்டு திரும்ப அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை போனாலும் அடுத்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு 1.5 கோடி ரூபா ஃபைன் கட்டணும்.
அது எதுக்குன்னு சொல்லிருங்க.
ஒரு 15 கோடியோ என்னமோ மாட்டிக்கிட்டாரு.
ஆ. ம்.
மாட்டினது ஃபைன் கட்டணும். அதுக்கு ஃபைன் கட்டினது இப்ப என்ன மாத்துறாங்க அப்படின்னா, இப்ப போயிட்டு மீட்டிங்ல உட்காந்து ஊழலே கிடையாது அவர் பண்ணது, காலத்தமதம் ஆயிருச்சு.
ஆ. ஆ, யார் சொல்றது இத?
அருண் இது நேர்மை அதிகாரி, நேர்மை விரும்பி அவர்தான்.
அருண் IRS. அவர்தான் அந்த ரைடு பண்ணதே.
அப்படியாடா?
ஆமா, 2015ல அந்த ரைடு பண்ணதே அவர்தான்.
ஊழல் வராது, ஊழலே வராது.
ம்.
நல்லா தெரியுமா அவர்தான் பண்ணாரா? பண்ணிட்டு எப்படி எப்படி எப்படி
உண்மையாலே அவர்தான் பண்ணாரு. அவர் பண்ணனாலதான் இன்னைக்கு கட்சியில் இருக்காரு.
மனசாட்சியை கூட கழட்டி வச்சுட்டு நின்னுட்டு அது ஊழல்ல வராது.
ம்.
15 கோடி ரூபாய் தெரியாம இருந்த பணம், அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? 15 கோடி ரூபாய் சின்ன பணம் தானே.
ம்.
கீழே
அவருக்கெல்லாம் வந்து அது ஆமாங்க. அதுக்கு அவர் ஒரு நாள் தனி பிளைட் போயிட்டு வர காசு தாங்க அவருக்கு அது.
டிஷ்யூ பேப்பர் தானே, அது பணம் கிடையாது, டிஷ்யூ பேப்பர் தானே.
ஆ.
இங்க பூரா போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, தவணைக்காரங்க எல்லாம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை தாண்டி அந்த வந்து 1.5 கோடி ரூபாய் கட்ட சொன்னாங்க, கட்டலாம். அதுக்கு மேல்முறையீடு கேஸ் போறேன் கேஸ் போறேன்னு சொல்லிட்டு அது வந்து இதுல இப்ப வந்து என்னங்கிறாங்க, அது வந்து குற்றத்துல வராது, கோர்ட்டுக்காரங்க லேட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ.
கோர்ட்டுக்காரங்க எங்களுக்கு கேஸ் கொடுத்திருந்தா தான் நாங்க குற்றவாளி. ஸ்கூல்ல சின்ன பையலுக்கு ஸ்கூல் சண்டை போடுவோம்ல, டேய் நான் பென்சிலை எடுக்கல, என் பேக்ல இருந்துச்சு, நான் தான் திருடணும்னு கிடையாது, ஏன் போட்டான்னு தெரியலங்கிற மாதிரி.
ஆ. எவன் போட்டான்னு தெரியல. ம்.
இன்னும் நீங்க அது இது கூட நல்ல கம்ப்ளைண்ட்.
ம்.
இதை தாண்டி இன்னொரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவங்களே திருடுறதை பாத்துருவாங்க, நீ பாக்குறியாங்கிறத நான் கண்டுபிடிச்சேன்.
ஆ. கண்டுபிடிச்சேன்.
இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அவங்களோட நிலைமை.
ஏங்க உண்மையா ஒண்ணு சொல்லணும்னா இது ஒரு விஷயமே இல்லைங்க. 2015லயே கேஸ போட்டாங்க. அன்னைக்கே ஃபைனை கட்டியிருக்கலாம். இந்த ஆளுக்கு என்ன தெரியுமா? இந்த ஆளு வந்து ஒரு நாசிஸ்ட் மைண்ட். என் மேல நீ எப்படி கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி 10 வருஷமா இந்த கேஸை இழுத்து இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்லயே மானம் கட்டு தானே போனாரு. இதை மூடிட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருந்தா.
இதெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டேன் அந்த டயத்துல. இவன்லாம் வந்து உங்களை வந்து பேசுற அளவுக்கு ஆயிட்டீங்களே விஜய் அண்ணா, இப்பதான் 16 17 வயசு ஆயிடுச்சு, கொஞ்சம் ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் தாடிலாம் அதிகமா வளருது பாவாக்கு.
ம். ம்.
ஆனா குழந்தை, அவன் குழந்தை செல்வமே கோவப்படுற அளவுக்கு நீங்க ஐடியை ஏமாத்துறீங்க, ஆனா ஏமாத்தலேன்னு சொல்லி உங்க ஆள் சொல்லிக்கிட்டு அலையிறாங்க.
ம்.
இது இல்லாம போய் நாம் தமிழர்ல பாத்தீங்கன்னா சாட்டை போய் லெப்ட் பாண்டிய போய் தேனிக்கே போய்
லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாரா?
வாடா அப்படின்னு சொல்லி கேட்டு அது ஒரு முரட்டு சம்பவம்.
ம்.
லெப்ட் பாண்டி அங்கிருந்து நீ தேனி பக்கத்து வந்துடாதேன்னு சொன்னாரு வீடியோ போட்டு.
இத பார்த்தேன்.
இவன் மீட்டிங் போட்டு நான் வந்துட்டேன். இவங்க பண்ற ரவுடிசம் தமிழ்நாடுகளில் ஒரே காமெடியா இருக்கு. இன்னும் அரசியல் கலை என்னென்ன ஆக போகுது?
இன்னும் 60 நாளே இருக்கு.
60 நாள் பப்ளிக் ரிசல்ட் வந்துடும்.
எலெக்ஷனுக்கு 60 நாளே இருக்கு.
எலெக்ஷனுக்கு 60 நாள் தான் இருக்கா?
ஆமா.
அதுக்குள்ள நம்மள மருந்து குடிக்க விட்டுருவாங்க.
ஆமா.
இது இல்லாம நடுவுல தாவேக்கலை வேட்பாளருக்கு விருப்பம் மனு கொடுன்னு சொல்லி பூரா ஒரு ஏரியா பூரா அடைச்சு ஈசிஆருக்குள்ள இருக்கிற பெரியவாளை பூரா போட்டு டார்ச்சர் பண்ணி அவங்க பூரா பங்களாவாசியில பூரா கடிச்சு வைக்காத குறையா ஏறி டார்ச்சர் பண்ணி வழி விட மாட்டேங்கிறாங்களா.
ஓகே. ம். பங்களாவாசிகள் எல்லாம். ம்.
நாங்களே நிம்மதியா சேமமா இருக்கலாம்னு தூரமா வந்து வாழ்ந்தா லேண்டை வித்துண்டு இங்க வந்து வாழ்ந்தா கேமரா போட்டு சிசிடிவி கேமரா போட்டு வாழ்ந்தா இங்கேயும் கூட்டம் கூட்டமா வந்து தாலி எக்குறாங்க ப்ரோ. இதை பண்ணுங்க ப்ரோனா அவங்களையும் கீழே போய் கமெண்ட் பார்த்தா அந்த அம்மா வைறாங்க.
ஆமா.
இவ ஒரு
நீங்க தான்டா அவங்க அவ வாழ்ற இடத்துக்கு போயிருக்கீங்க.
வாண்டு இல்ல யாருனாலும்
யாரா இருந்தா என்ன, அவங்க அவனே வந்து மனுஷ காத்தே எனக்கு வேணான்ட்டு போய் தனியா இருக்கான்.
சென்னையில இருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி 25 கிலோமீட்டர் தள்ளி போயிருக்கானா, எவனும் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு போயிருக்கான்.
போயிருக்கீங்க. உங்க அண்ணனை விட அவன் எல்லாம் பணக்காரனா தான் இருப்பான்.
காலையில யோசிச்சு பாரு, பீச்சு கிட்ட சன்ரைஸ் பார்க்கணும் வெளியே வரவங்களுக்கு.
இல்லைங்க, அவங்க அண்ணனை மாதிரியே அவனும் ஒரு பணக்காரன் தான். ஈசிஆர்ல ஒருத்தன் பங்களா கட்டியிருக்கானா அவனும் பணக்காரன் தான்.
இல்லடா நான் என்ன கேக்குறேன், காலையில சன்ரைஸ்க்கு அப்படியே வெளியே போய் பார்த்தா கீழே நின்னு கட்டிங்க போட்டு வெள்ளை சட்டையோட வீட்டு வாசல் நின்னு 100 பேர் நின்றுக்கு இருந்தாங்கன்னா
ஒரு 100 பேர் இதுக்கான நான் எங்க வீடு கட்டிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும்.
பீஸ்ஃபுல்லா வாழலாம் அப்படின்னு பார்த்தா பீச் ஓரத்துல இருக்கவங்க இன்னும் தொந்தரவு இல்ல. இப்ப என்ன பிரச்சனைனா வீட்டுக்கு வரவங்க டைம் பாஸ் ஆனா பீச்சுக்கு போயிடுறாங்க.
ம்.
அரை கிலோமீட்டர்ல பீச் அங்க இருந்து பீச்ல போய் உட்காந்து அங்க அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன் சன்ரைஸே கிடையாது, மதியானம் பீச்ல உட்காந்துருக்காங்க, லவர் ஸ்பாட் மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லி தவெக நிர்வாகிகள் பண்ற அநியாயம் பெரிய அநியாயம் இருக்கு. ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
இன்னொன்னு இதுல நீங்க சொன்ன மாதிரி விருப்ப மனு, அதாவது கிட்டத்தட்ட 1,00,000 விருப்ப மனு வந்து வித்திருக்காங்க.
வாவ், 234க்கு 1 லட்சமா வித்துருக்காங்களா?
1,00,000 விருப்ப மனு, அதாவது இந்த விருப்ப மனு 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி வித்திருக்காங்க. இதுலயே 1,00,000 விருப்ப மனுக்கு எவ்வளவு வந்திருக்கும் அப்படின்றது ஒரு கரிசமான தொகைன்னு வைங்க, 1 கோடி ரூபாய்.
1 கோடி ரூபா
ஓகேவா? இப்ப 1,00,000 பேருக்கு விருப்ப மனு கொடுத்துருக்காங்கன்னா 1,00,000 பேரை இன்டர்வியூ பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
பிளாக்ல வேற வித்துருப்பாங்களே ஒரு இது அது வேற விஷயம்.
அது வேற விஷயம். இப்ப ஒரு கட்சியில இருந்து ஒரு 234 தொகுதிக்கு ஒரு 300 பேர் கொடுக்குறாங்கன்னா 300 பேரை இன்டர்வியூ பண்ணிட்டு தான் வந்து சீட் அலோகேட் பண்ணுவாங்க.
ம்
1,00,000 பேரை இன்டர்வியூ பண்ணி முடிக்கிறதுக்குள்ள 2031 எலெக்ஷனே வந்துடும்.
ம்
இன்னொன்னு, விருப்ப மனு வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க விருப்ப மனுவை ஃபில் பண்ணி கொண்டு வந்து ஆபீஸ்ல கொடுக்குறப்போ அது வந்து பொது தொகுதியா இருந்தா ஒரு விருப்ப மனுக்கு 10,000 ரூபாயும், ரிசர்வ் தொகுதியா இருந்தா ஒரு விருப்ப மனுக்கு 5,000 ரூபாயும் கொடுக்கணும்.
ம்
அப்ப நினைச்சு பாருங்க, 1,00,000 விருப்ப மனுக்கு இவனுங்க வந்து ஒரு ஒரு தொகுதிக்கும் 5,000 10,000 பார்த்தா கிட்டத்தட்ட 200-300 கோடி இதுல ஊழல் பண்றானுங்க.
எப்பா எப்பா எனக்கு இவ்வளவுலாம் கணக்கு தெரியாதுப்பா, காசு வாங்குறாங்க, என்னை போட்டு குழப்பாத, இப்படி சொல்லு, அடிச்சு விடு, கம்மியா சொல்லு, 200-300 கோடின்னு சொல்லு.
இல்ல 200-300 கோடிங்க அப்படி ஓப்பனா சொல்லணும்னா. ஆமா,
ஏடா ஏன்னா ஒரு சீட்டுக்கு 5 கோடி ரூபா கொடுக்குறாங்க.
உண்மையாலுமேங்க. ஏங்க அதெல்லாம் ஒரு சீட்டு கொடுங்க. நீங்க வந்து ஒரு கட்சியோட பாலிசியே இதுதான். ஒரு விருப்ப மனு கொடுக்குறாங்கன்னா ரிசர்வ் தொகுதிக்கு 5,000 ரூபாய். நான் இப்ப விருப்ப மனு வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் போய் இந்தாங்க தலைவரே, நான் என்னோட விருப்பமா நிக்கணும்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுக்குறேன்னா 5,000 ரூபாய் கொடுக்கணும்.
ஓகே, அப்ப 1 லட்சம் 5000 போட்டா, ஏ வாவ், நீ சொல்ற மாதிரி 100 கோடி ரூபாய்க்கு மேல போகுது.
அப்ப வந்து ரிசர்வ் விட்டுருங்க, பொது தொகுதிக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும்.
டேய், எலெக்ஷன் இந்த காசு வச்சு செலவு பண்ணி போட்டலாம்னு திட்ட போட்டாங்களா?
இவனுங்க இதை வச்சே பில் பண்ணிட்டாங்க.
அப்ப 5000 ரூபா குத்தாதான் அங்க வேலை.
5,000 ரூபான்றது ரிசர்வ் தொகுதிக்கு மட்டுங்க. நீங்க பொது தொகுதி எடுத்துக்கோங்க, அதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும்.
சரி, அது 10,000 ரூபாயா? எலெக்ஷனுக்கு எப்படி காசு பாக்குறது, செலவுக்கு என்ன பண்றது?
அதான் இதுல பாட்டாங்கல்ல.
ஓ, இப்ப வாங்கிட்டாங்களா?
அதெல்லாம் வாங்கியாச்சு.
சரி ரைட்.
சரி,
இப்ப சீட்டு கொடுக்கலன்னா அவங்க ஊரா போய் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல.
அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டானுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த அஜிதான்ற அம்மா 2 கோடி ரூபா வந்து செலவு பண்ணிட்டு தெருவில் உட்காந்து கம்முன்னு போயிருச்சு. இவனுங்க 10,000 ரூபாய்க்கு கொண்டு வந்து வெளில கத்த போறாங்க.
டே சதுரங்க வேட்டை பாக்குற மாதிரியே இருக்கு, எனக்கு கட்சி நடத்துற மாதிரி தெரியல. எல்லாம் நீங்க என்னடா இதுல சம்பாதிக்கிறது, நாங்க எங்க ரசிகர்கள்ட்டே சம்பாதிப்போம்டா. உங்க அண்ணன் முதல் டிக்கெட் போட்டு தான் ஏமாத்திட்டு இருந்தாரு, அப்புறம் மலேசியாக்கு 70,000 போட்டு கூட்டு போனாரு.
இதுல வந்து இன்னொன்னு மெயின் வந்து பாத்தீங்கன்னா, அவரோட பாட்டுல வந்து இந்த சாதி அதெல்லாம் வந்து
பாட்டில் இப்ப பிளாஸ்க் தான் எடுத்துட்டு போறாரு.
இல்ல அது இல்ல, சாதி மதம் ஏதும் இன்றி அப்படின்னு பாட்டு வரும்ல, விருப்ப மனுல கொட்டை எழுதுல சாதின்னு இருக்கு.
அப்படிதான்டா
அவ்வளவு யோக்கியமா இருக்காம எதுக்கு கேட்கணும்?
பாரு, இப்ப அநியாயம் நடக்க போகுது. சரி ரைட், இது நம்ம இது வந்து பெரிய ஸ்கேம்ல.
இது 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 வந்து தனி ஷோ பண்ண வேண்டியது நம்ம ஆக்சுவலா.
ஆமா, மும்பைல ஒரு ஆள் ஸ்கேம்
ஹர்ஷத் மேத்தா மாதிரி ஒரு ஸ்கேம் ஒண்ணு பண்ணிட்டு.
பண்ணினு நீ வந்து கேட்டா நான் வீட்டுல தான் இருப்பேன், இல்ல ஆபீஸ்ல இருப்பேன், பில்ல போட்டுன்னே இருப்போம். சரி இன்னைக்கு ஷோ முடிச்சுக்கலாம், ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு தான்.
சரி, வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.